இதை நான் பார்த்துக்கிறேன்.
உங்களை கவர் பண்ணலாமா வேண்டாமான்னு சொல்லி.
இல்லை, எனக்கு வேண்டாம்.
ஆ, இப்போ இந்த ஏரியா பேர் என்ன? கோவளமா?
இது வந்து கோவளம் ரோடு.
Kovalam road, Kanyakumari town பஞ்சாயத்தா?
ஆமாம், Kanyakumari. ஆமாம், டவுன்.
சரி. இந்த ஏரியாவில் north seventy seventy five degree ஈஸ்ட்டுங்கிற கோணத்தில் பாறை அமைப்பு இருக்கும். அதுக்கு ஏறக்குறைய பெர்பெண்டிகுலராக நம்ம ஸ்கேன் பண்ணுறோம். இது வந்து ஏறக்குறைய ப forty five metre length, forty five metre லென்த்தில் நூற்றி தொண்ணூறு மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் பண்ணிகிட்ருக்கோம். ஆல்ரெடி நீங்கள் வடகிழக்கு மூலையில் அறநூறு அடி ஆழத்துக்கு போர் போட்டிருக்கீங்க. அறநூறு அடி தானே?
ஆமாம்.
ஆ, எண்பது அடி அவுட்ரு பைப்பு. என்ன முறையில் பார்த்து போட்டீங்க? அது
ம் சும்மா தான் நம்மளா போட்டோம்.
நீங்களாக போட்டது, ஒன்றும் தேங்காய் எதுவும் சுற்றலாம். ஓகே. இந்த மெத்தடை பார்க்கும்போது உங்களுக்கு தெரிய போகுது, இந்த பூமிக்கு கீழே என்ன தான் அமைப்பு இருக்குது, பாறை அமைப்பு இருக்குது, நிலத்தடி நீர் வளம் என்ன இருக்குங்கிற அந்த நிலவரம் உங்களுக்கு தெரிய போகுது. எத்தனை மட்டம் இந்த பாறை வெடிப்பு பிளவு எத்தனை மட்டம் கிடைக்கி, அல்லது ஒரே பேரன் ராக்காக இருக்கா, மாசிய ராக்காக இருக்காங்கிறது தெரிஞ்சிடும். இது ரெண்டாவது ஸ்கேனு. இது மொத்தம் எழுபது சென்டா?
இல்லை
ஃபஸ்ட்டு ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அந்த முதல் அடையாளங்கிறது ஏறக்குறைய அதே போர்வெல் சரத்தை தான் காட்டுது. ரொம்ப சுமாரான ஒரு சின்ன பாறை வெடிப்பு. அது பாறை வெடிப்புங்கிறத விட ஜங்ஷன் பாயிண்ட்டு, இந்த ஓவர் படனும் ஹார்ட் ராக்கும் ஜாயின் பண்ணுற இடத்துல வரக்கூடிய ஜங்ஷன். அதில் மாய்ச்சர் வந்திருக்கு. கம்ப்ரஸருக்கு ஓடக்கூடிய இடம் அது. ரெண்டாவது ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். கொஞ்சம் லென்த்தியான பாறை பிளவு, கொஞ்சம் ஆழத்தில். இந்த பக்கத்து வீடுகள்லாம் எப்படி ஓடிக்கிட்டு இருக்கிறது விசாரிச்சிங்களா?
இல்லை விசாரிக்கலாம். அங்கே அந்த ரெண்டு இடத்துல விசாரிக்கலாம்.
ம்,
ஒரு ஐநூற்றி ஐம்பது
போர் போட்டிருக்காங்க. ஐநூற்றி ஐம்பது அடி வந்திருக்கா?
ஆமாம், ஐநூற்றி ஐம்பதோட தண்ணி வந்துருக்கு.
அதை விட ஆழமாக போட்டாங்களா?
அதை விட போடல படிக்கணும்.
ஐநூற்றம்பதுல வந்துட்டோம். நம்ம இன்னும் கொஞ்சம் ஆழம் கூட பார்க்கலாமே.
உப்பு வந்துடக்கூடாதுன்னு நினச்சிட்டு
ஆமாம், உப்பு வரும். ஏன்னா பக்கத்தில் தானே கடற்கரை இருக்குது.
அதனால அதான் அதோடய விட்டாங்க.
ம், நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்ப்ரிங் வந்தாலேயே போதுமான அளவு இருந்தாலே நீங்கள் நிப்பாட்டிடலாம். இது மூணாவது ஸ்கேனு. நாற்பத்தஞ்சு மீட்ரு லென்த்து, நூற்றி தொண்ணூறு மீட்ரு ஆழம். இங்கே தென்புறத்தில் அந்த டிரான்ஸ்மிட்டர் கருவி இருக்குது. ரெண்டாவது ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது ஒரு பெர்ச்சிட்ட அக்கிப்பர் மாதிரி ஒரு சின்ன குட்டை மாதிரி ரெண்டு இடம் இருக்குது, அதை அடையாளம் வச்சுருக்கோம். பாறை பிளவு, நீண்ட பெரிய பிளவு வந்து இன்னும் இது வரைக்கும் அமையலை.
அடுத்தடுத்து ரெண்டு மட்டம் மாட்டிட்டுனாலே போர் போட முடியாத அளவுக்கு தண்ணி வந்துடும்.
ம்
இந்த ஆனால் அது ரொம்ப அரிதாக தான் கிடைக்கும். இந்த நரிக்கல்பட்டி பழனி பக்கத்தில் பார்த்துருந்தேன். லென்த்து குறைய தான் பாறை, அந்த வெடிப்பு வந்து குறைவு. ஆனால் வெவ்வேறு விதமான பாறை அடுக்கு, மேலே ஒரு அடுக்கு முந்நூறு மு முந்நூற்றம்பது அடிக்குள்ளே, மறுபடியும் ஐநூற்றி ஐம்பதுலேருந்து அறநூறு அடிக்குள்ளே அடுத்தது. அந்த அறநூறு அடிக்கெல்லாம் போர் போட முடியல. அந்த மாதிரி அமையிறது ரொம்ப அரிது. சில இது இந்த லென்த்தியாக பாறை அமைப்பு அமைஞ்சிட்டுன்னு வைங்களேன், அதுலேயும் நிறைய தண்ணி வந்துடுது.
ம்
அப்படி அது என்ன ஒரு கரட்டு மடங்கிற ஒரு ஊரில் உடுமலைப்பேட்டை வந்துச்சு. தொள்ளாயிரத்தி நாற்பது அடிக்கில் போர் போட முடியல. அங்கே தண்ணியே பொதுவாக எண்ணூறு அடிக்கில் தான் வரும்.
என்ன போட்டு விடுங்க. கம்பி கட்டிருக்கிறது இப்போ போடாம.
இந்த பழைய கட்டி இருக்கல்ல, இதே மட்டத்துல அதே நீ கட்டி கொடுத்துரு, அப்படியே ஸ்ட்ரைட்டா போட்டு.
இது நாலாவது ஸ்கேனு.
ஆமா, கூட ஒரு வரியா வச்சு உள்ள ரெண்டு வரியா வச்சு அந்த வரியா அப்படியே அந்த ஹைட்லயே போட்டு.
மேற்கு ஓரத்தில் இது நாலாவது ஸ்கேனு. நாற்பத்தஞ்சு மீட்டர் லென் லென்த்து, நூற்றி தொண்ணூறு மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடக்குது. மூணாவது ஸ்கேனில் ஒரு இடமும் அமையலை.
ஒரு ரெண்டு வரி ஒரு வரி ரெண்டு வரி அது வச்சு அதை வச்சு.